அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இந்த அகங்காரம்னா என்ன, மமகாரம்னா என்ன? அகங்காரம் என்பது நான், மமகாரம் என்பது என்னுடைய. இப்போ எதெல்லாம் நீங்க உங்களுடையதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதையெல்லாம் நீங்க விட்டுட முடியும். இப்போ இது என்னுடைய குடும்பம், விட்டுட முடியும். இது என்னுடைய தொழில், விட்டுட முடியும். இது என்னுடைய நாடு, இது என்னுடைய ஊர், விட்டுட முடியும். இது என்னுடைய பேர், அதை கூட விட்டுட முடியும். இது என்னுடைய ஆடை, விட்டுட முடியும். ஆனால் எதையெல்லாம் நீங்கள் விடுகிறீர்களோ அல்லது யார் எதையெல்லாம் விடுகிறாரோ அந்த விடுபவரை விட முடியாது. ஒருவர் தன்னுடையது என்னுடையது என்று எண்ணுவதை விட முடியும். இந்த விடுதலை பேர் மமகாரம்னு பேர். உங்களுடையதை விடுவது. ஆனால் உங்களை விட முடியாது. ஏன்? ஏனென்றால் உங்களை நீங்கள் விட்டால் யார் உங்களை விடுகிறாரோ அவர் நீங்களாகி விடுவீர்கள். நான்கிறது அகங்காரம், நான்கிறது விட்டுட்டேன். விட்டது யாரு? நான் தான். இது எப்படி நீங்க விட்டதா ஆகும்? நீங்க நானை விடவே இல்லையே. நானை விடவே முடியாது. ஏனென்றால் நானை விட்டு விட்டேன் என்று யார் சொல்கிறாரோ அவர் நானாகி விடுவார். அதை விடவே முடியாது. அப்படியானால் எதை விட முடியும்? என்னுடையது என்பதை விட முடியும். இதெல்லாம் என்னுடையவை என்பதை விட முடியும். இப்ப சிக்கலே நான் என்பதை விடுறதுல இல்லை, அதுல எந்த சிக்கலும் இல்லை. அல்லது நான் என்பது இருக்கிறதுனால எந்த சிக்கலும் இல்லை. சிக்கல் எல்லாம் எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா, என்னுடையதுன்னு சொல்லும் போது தான் பிரச்சனையே வருது. இந்த இடம் என்னோடது அப்படின்னு நீங்க சொல்லும் போது தான் அந்த இடத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேஸ் போடுவான். நீங்க பேசாம இருக்கிறதுனால இவர் பேசாமல் இங்க இருக்கிறார் என்பதுக்காக யாரும் கேஸ் போட மாட்டாங்க. நீங்கள் இருக்கிறதுக்காக யாரும் கேஸ் போடுறதில்ல, என்னோடதுன்னு சொல்றதுனால தான் கேஸ் போடுறோம். இப்ப கேஸ் எதனால வருது? நீங்க இருக்கிறதுனாலயா? நீங்க இருக்கீங்கிறதுனாலயா கேஸ் போடுறாங்க? என்னோடதுன்னு சொல்றதுனால தான் கேஸ் போடுறாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் எதனால? நீங்க இருக்கிறதுனாலயா? நீங்க இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னுடையது அங்கே இருக்கிறது என்று சொல்லும் போது தான் பிரச்சனை வந்துடும். அப்போ என்னுடையது தான் பிரச்சனைக்கு காரணமே தவிர நான் அல்ல. அப்போ எது பிரச்சனைக்குரியது? என்னுடையது. அப்ப அதைத்தான் நாம விடணுமே தவிர எந்த பிரச்சனையுமே பண்ணாத நானே ஏன் விடணும்?
அது பேசாம இருக்கு, அது பாட்டுக்கு இருக்கு, அது பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கு, அதை ஏன் விடுறீங்க? இப்ப இதுதான் சிக்கல். அப்போ அகங்காரத்தை நாம் அழிக்க வேண்டுமா? வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்கள் அழிக்க முடிந்தாலும் அதை அழிக்க முடியாது. அழிக்க, ஏன்னா அகங்காரம் இப்போ ஆற்றலை என்ன சொல்றாங்க, அதை அழிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. நீங்க அதை அழிச்சிங்கன்னா வேற ஒரு ஆற்றலாக மாறிடும். நானும் அப்படிதான். நானை போய் நீங்க அழிச்சிங்கன்னா எது அழிக்குதோ அது நானாயிடும். இப்போ அதை போய் இன்னொன்று அழிக்குதுன்னு வைங்க, அது நானாயிடும். இப்படி அந்த நான் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதுக்கு முடிவே இல்லை. மாறா எதை அழிக்க முடியும்னா எது என்னுடையது என்று சொல்கிறீர்களோ அதை அழிக்க முடியும். அப்ப ஞானிகள் என்பவர்கள் நானை அழித்தவர்கள் அல்ல, என்னுடையதை அழித்தவர். என்னுடையது என்று நீங்கள் எதையெல்லாம் கருதுகிறீர்களோ அதை நீங்கள் விட முடியும், அதை கைவிட முடியும். நானை கைவிட எந்த வழியும் இல்லை. இதுதான் அந்த அகங்காரத்துக்கும் மமகாரத்துக்குமான வேறுபாடு. நானை ஏன் விட முடியாது என்பதற்கான வேறுபாடு. எனவே நானை, அகங்காரத்தை யாரும் கைவிட முடியாது, அது சாத்தியம் இல்லாத வேலை. ஆனால் நாம் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, மமகாரம் என்னுடையதை கைவிட்டுட்டு நானை கைவிட்டோம்னு சொல்கிறோம். இந்த ரெண்டுக்குமான வேறுபாடே நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாம் நான் இப்போ வீட்டை விட்டுட்டேன், நான் என்னுடைய குழந்தைகளை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய தொழிலை விட்டு விட்டேன், என்னுடைய நாட்டை விட்டு விட்டேன், என்னுடைய உடைமைகள் எல்லாத்தையும் விட்டுட்டேன். எல்லாத்தையும் விட்டவங்ககிட்டையும் நான் இருக்கும். அவங்ககிட்ட நாம் கேட்க வேண்டியது என்னென்னா, எல்லாவற்றையும் விட்ட நீ உன்னை ஏன் விட முடியவில்லை? அதை விட முடியாது. ஏனென்றால் நீங்கள் எதையாவது விட வேண்டுமானால் அதற்கு விடுபவன் வேண்டும். விடுபவன் இல்லாமல் எதை விட முடியும்? அப்ப விடுபவன் என்று ஒருவன் வந்துவிட்டால் விடுவதற்கு என்று சிலது வந்துவிடும். எனவே எதை விட முடியுமோ அதை நீங்கள் விடுவதன் பெயர் மமகாரம். அதை விட்டு மாற்றாலே போதுமானது. இப்போ இதற்கு ஒரு உபனிஷத்துல ஒரு கதை இருக்கு. ஒரு காகம் அமைதியாக ஒரு கிளையில உட்காந்துருது. அப்போ அதற்கு ஒரு சின்ன மீன் ஒன்று அது கண்ணில் பட்டுது. அப்போ வேகமாக இது பறந்து போய் அந்த மீனை கவ்வி எடுத்துட்டு சரி திரும்ப தன்னுடைய கூட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பறந்து வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற காகங்கள் எல்லாம் அதை பார்த்துருச்சு. இப்போ இந்த பறவை போய் தன்னுடைய கூட்டில் கிளையில உட்காந்து சாப்பிடலான்னு போதும், மற்ற காகங்கள்லாம் சூழ்ந்துக்கிட்டு அந்த மீனை பிடுங்குது. இப்போ இந்த பறவை என்ன பண்ணிடுச்சுன்னா திரும்ப அந்த மீனை தூக்கிட்டு வேற ஒரு மரத்துக்கு ஓடுது. இப்படி அந்த காட்டில் இருக்க எல்லா மரத்துக்கும் போய் போய் உட்காருது. சுற்றிலும் அந்த காகங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து வந்து இதை சாப்பிட விடாம பண்ணுது. அப்போ இது பார்த்து இப்போ என்னாச்சுன்னா, இது இந்த மீனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப அமைதியாக உட்காந்துருந்தது.
எப்போ இந்த மீனை கண்டுபிடிச்சதோ அதோடு அதனுடைய அமைதி போயிடுச்சு. இப்போ இதை சாப்பிடவும் முடியல, இருந்த அமைதியும் போயிடுச்சு. இப்போ இது பார்த்தது, இது யோசனை பண்ணுது, ஏன்னா இது என்னை சாப்பிடவும் விட மாட்டேங்கிறாங்க, என்னால் அமைதியாகவும் இருக்க முடியல, இதுக்கு என்ன வழி அப்படின்னு பாட்டுச்சு. இப்போ என்ன பண்ணிச்சுன்னா இந்த மீனை கீழே போட்டுடுச்சு. மீனை கீழே போட்டு பறந்த உடனே எந்த காகமும் அதை பின்தொடரவில்லை. இப்போ இன்னொரு காகம் போய் அதை எடுத்துருச்சு. இப்போ எல்லா காகமும் அந்த காகத்தை பின்தொடர்கின்றன. இதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ இந்த காகம் என்ற நான் என்பதை கீழே போட முடியாது, ஆனால் என்னுடையது என்ற மீனை கீழே போட முடியும். இப்போ இவ்வளவு பிரச்சனையும் அந்த காகத்தினால இல்லை, நான்னால இல்லை. நான் என்ற காகத்தாலே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காகம் மீன் என்னுடையது என்று தன்னுடைய அலகில் வைத்திருப்பதாலே இந்த சிக்கல் வந்தது. எனவே நாம் எதையெல்லாம் பிடித்திருக்கிறோமோ, எதையெல்லாம் வைத்திருக்கிறோமோ, என்னுடையது என்று வைத்திருக்கிறோமோ, அவைகளாலே தான் மனிதனுக்கு துன்பம் நேர்கிறது. நானாலே எந்த மனிதனுக்கும் துன்பம் நேராது. இதுதான் ரகசியம். எதெல்லாம் உங்களுடையதுன்னு சொல்றீங்களோ அதனால தான் உங்க வாழ்க்கையில பிரச்சனை வரும், உங்களால பிரச்சனை வராது. இதுதான் நாம புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.